அனைவருக்கும் வணக்கம். Paruvathamalai TNPSC TET பயிற்சி மையத்தின் சார்பாக வணக்கம். இன்றைய வீடியோவில் உளவியல் டிப்ஸ் அப்படின்றதுல ஆளுமை மிக முக்கியமான வினாக்கள் மட்டும் இங்கே பார்ப்போம். ஆளுமையை குறிக்கும் சொல் பர்சனாலிட்டி என்னும் சொல் லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பர்சோனா என்னும் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. பர்சனாலிட்டி என்ற சொல் பர்சோனா என்னும் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இந்த பர்சோனா என்பதை பேஸ் பண்ணி கொஷினை கேட்பாங்க. நாடகம் நடிக்கும் நடிகர்களுக்கு ஆளுமையோட பர்சனாலிட்டியை காட்டக்கூடியதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆளுமை என்பது ஒரு உயிரிக்கும் அதன் சமூகம் மற்றும் பிற உலகுக்கும் இடையே நடக்கும் தனித்தன்மை என கூறியவர் ஃப்ரீமேன். ஃப்ரீமேன் என்பவருடைய கூற்றுன்னு சொல்லுவாங்க. ஆளுமையை செயற்படும் முறையில் அல்லது நடத்தையின் கோலங்கள் என அழைக்கப்படுகிறது. ஆளுமை என்பது செயற்படும் முறை அல்லது நடத்தையின் கோலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஆளுமை என்பது ஒருவரது பண்பு நலன்களின் தனித்தன்மை என கூறியவர் கில்பர்ட். ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள். எந்தெந்த காரணிகள் ஆளுமையை தீர்மானிக்குதுன்னு பார்த்தா உயிரியல் காரணிகள். உயிரியல் காரணிகள் மூன்று வகைப்படும். 1 உடல் சார்ந்த பண்பு காரணிகள், 2 நாளமில்லா சுரப்பி காரணிகள், 3 நரம்பு மண்டலம். இது மூன்றும் உயிரியல் காரணிகள். அடுத்து சமூக காரணிகள். சமூக காரணிகள் வந்து பார்த்தோம்னா குடும்பம், வீடு, பள்ளிக்கூடம், மொழி, பண்பாடு. குடும்பம், வீடு, பள்ளிக்கூடம், மொழி, பண்பாடு, இது சமூக காரணிகள் என அழைக்கப்படும் சொல்லுவாங்க. உளவியல் காரணிகள் மொத்தம் 6. இதில் நுண்ணறிவு, ஊக்கம், மனவெழுச்சி, மனப்பான்மை, கவர்ச்சி, அக்கறை, பற்று. இந்த ஆறும் உளவியல் சார்ந்த ஆளுமை காரணிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. உளவியலை அளவுகோலின் ஆளுமை அளவியல் 7 அல்லது 9 புள்ளிகள் இருத்தல் வேண்டும் என முத முத அளவிடுறாங்க. அப்படி அளக்கும் போது இதை எதிர்பார்க்குற வினா. உளவியல் அளவில் ஆளுமை அளவிடும் புள்ளி 7 அல்லது 9 புள்ளிகள் இருத்தல் வேண்டும். ஸோ இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டாக ஆளுமை தீர்மானிக்கும் காரணிகளில் 3 கொடுத்து ஒன்று தவறானதுன்னு கேட்பாங்க. சரிங்களா? ஆளுமை அளவிடும் வகைப்பாட்டில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த வகைப்பாட்டில் கேட்டல் என்பவர் 12 முதன்மை பண்புகளும் 4 வழிநிலை பண்புகளும் அளந்திருப்பார். ஸோ அதனால் இது ஆளுமை கேட்டல் வகைப்பாடு என அழைக்கப்படும் சொல்லுவாங்க. இந்த கேட்டல் வகைப்பாட்டில் நுண்ணறிவு மிக்க முட்டாள்தனமான, மனவெழுச்சி முதிர்ச்சி, முதிர்ச்சியின்மை, ஆதிக்கம் பண்பு, உற்சாகமிக்க மகிழ்வின்மை, உணர்ச்சியோடு இருத்தல், கோட்பாடு இன்மை, சிந்தனையும் அழகுணர்ச்சியும் பண்பாடு இன்மை, ஒத்துழைப்பு ஒதுங்கி போதல், பரிவு எதிர்ப்பு, உற்சாகம் சோம்பல், உணர்வு மிகுதி ஆர்வமின்மை, நட்பு சந்தேகம், செயற்படுதல் செயல்படாமல் இருத்தல். இந்த 12ம் கேட்டலுடைய ஆளுமை வகைப்பாடு என அறிவிக்கப்படுகிறது. இதில் ஒன்று கேட்கறதுக்கும் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய வினா இருக்கும். அடுத்து ஏன்ஸ்பெர்க் என்பவருடைய ஆளுமை வகைப்பாட்டில் அகமுகம் புறமுகம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அகமுகம் புறமுகம். இதே கார்ல் யுங் என்பவரில் அகமுகன் புறமுகன்னு கொடுப்பாங்க. எதிர்பார்க்கிற வினா. நோய் நோயின்மை, உள தடுமாற்றம் இயல்பான நிலை அப்படின்னு எய்ன்ஸ்னக் என்பவருடைய ஆளுமை வகைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும். கார்ல் யுங் என்பவருடைய ஆளுமை வகைப்பாட்டில் அகமுகன் புறமுகன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அகமுகனுடைய பண்புகள் என்ன? இது நமக்கு டைரெக்டாக கொடுக்கக்கூடிய வினாவாக அமையும். அகமுகனுடைய பண்புகள் 1, புற உலக நிகழ்ச்சியில் பங்கு பெறாமல் இருப்பான். புற உலக நிகழ்ச்சியில் பங்கு பெறாமல் இருப்பான். தனது நினைவு சிந்தனையிலே ஒன்றி இருப்பான். இரண்டாவது, தனது நினைவு சிந்தனையில் ஒன்றி இருப்பான். மூன்றாவது, மனவெழுச்சி வெளிப்படுத்த மாட்டான். மனவெழுச்சி வெளிப்படுத்த மாட்டான். நான்காவது, தோல்வியை பொறுத்து கொள்ள மாட்டான். தோல்வியை பொறுத்து கொள்ள மாட்டான். ஐந்து, தன்னை பற்றி சிந்தனை மேலோங்கி இருக்கும். தன்னை பற்றிய சிந்தனை மேலோங்கி இருக்கும். புறமுகனுடைய மிக முக்கியமான கருத்துக்கள் பார்த்தோம்னா, வெளித்தூண்டலில் பெரிதும் உந்துதலோடு இருப்பான். வெளித்தூண்டல்னா சமூகத்தோடு இருக்கக்கூடிய விஷயம். அது ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். சமூக வாழ்க்கையில் தீவிர பங்கு பெறுவான். தன் குற்றங்களை பெரிதும் பெரிதுபடுத்த மாட்டான். தன் குற்றங்களை பெரிதுபடுத்த மாட்டான். மனவெழுச்சி ஒளிமறைவு இன்றி வெளிப்படுத்துவான். மனவெழுச்சி ஒளிமறைவு இன்றி வெளிப்படுத்துவான். தன்னுணர்வு திறன் ஆதிக்கம் அதிகம் காணப்படும். தன்னுணர்வு திறன் ஆதிக்கம் அதிகம் காணப்படும். ஸோ இதில் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ ஆசிரியர் பெருமக்கள் இதில் இருக்கக்கூடியதை தெளிவுபடுத்திக்கங்க. கரெக்டாக இன்னும் நமக்கு 12 நாட்கள் இருக்குது. இந்த 12 நாளும் புதியதாக எதுவும் படிக்க வேண்டாம். படித்ததை ரிவிஷன் பண்ணுங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. 82 மார்க் பாஸ் மார்க் தான். பட் அந்த 82 எடுப்பதற்கு நம்முடைய முயற்சியும் பயிற்சியும் நிச்சயம் வெற்றி பெறும். ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் டெட் தேர்வில் வெற்றி பெற்று அடுத்த தேர்வுக்கான நியமன தேர்வுக்கு தயாராக வேண்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.